மாதவிடாய் என்பது மாத மாதம் கர்ப்பப்பையிலிருந்து, அது கர்ப்பப்பையில் உள்ளிருக்கும் சதை எண்டோமெட்ரியம் என்று சொல்வோம், அது வந்து வெளியில் வருவது, ஷெட் ஆவது, அதுக்கு பேர் தான் மாதவிடாய் என்பது. மாத மாதம் ஏற்படும் இரத்தப்போக்கு, அதற்கு பேரு மாதவிடாய். முதல் மாதவிடாய் என்பது பேர் பூப்பெய்தல், மெனார்கி என்று சொல்வோம். அது வந்து அவங்கவுங்க கண்ட்ரி, அவங்கவுங்க கிளைமேட், அவங்கவுங்கள ஜாகிரபிக்கல் சுச்சுவேஷன், ஜெனட்டிக் அதாவது பரம்பரை, இதெல்லாம் வச்சு நிறைய மாறுபடும். பட் பொதுவாக நம்ம இந்திய இந்திய நாட்டில் பதினொன்றிலிருந்து பதிமூன்று வயது வரை இந்த மெனார்கி என்பது இப்பொழுது நடக்கிறது. ஆஹ் கடந்த ப ஏழு எட்டு வருடங்களாக பதினோரு வயதிலேயே மெனார்கி வந்து விடுகிறது ஆஹ் பெண்களுக்கு. பொதுவா மாதவிடாய் என்பது இருபத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தைந்து நாட்களுக்குள் ரெகுலராக வர வேண்டும். இருபத்தெட்டு நாள்லயே தான் கட்டாயம் வரணும் அப்படிங்கிறது இல்ல, இருபத்தோரு நாள்லயும் வரலாம், முப்பத்தஞ்சு நாள்லயும் வரலாம். ஆனா அதே ரெகுலர் இன்டர்வல்ஸ்ல வரணும், அவ்வளவுதான். மாதவிடாய் போறது வந்து ரெண்டுல இருந்து ஏழு நாள் வரை அவங்கவுங்க உடம்பு, அவங்கவுங்க பரம்பரை, அதை வச்சு ரெண்டுல இருந்து ஏழு நாள் வரைக்கும் போறது நார்மல். ஒரு மாதத்திற்கு சுமாராக ஐம்பது மில்லி அந்த அளவுக்கு வந்து ப்ளீடிங் அளவு போறது நார்மல் அப்படின்னு சொல்லி. இப்போ ஒருத்தருக்கு எவ்வளோ பேட்ல ப்ளீடிங் ஆகுறது அப்படிங்கிறத பொறுத்து சேஞ்ச் பண்றது மாறுபடும். பட் சில பேருக்கு ப்ளீடிங்கே ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அப்படிங்கிறவங்க கூட நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா பேடை மாத்திக்கணும். ஏன்னா வந்து நிறைய கிருமிகள், கிருமி தாக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸ்டாஃபிலோகாக்கஸ் அப்படின்னு ஒரு கிருமி. சோ அதை வந்து அடிக்கடி வந்து பேடை வந்து கிளீனா வச்சுக்கணும். பேடை வந்து கண்ட இடங்கள்ல கீழெல்லாம் வைக்கக்கூடாது. சோ அதை வந்து சுத்தமான உரப்பையில போட்டு வச்சிருக்கணும். அதை பயன்படுத்தி நான்கு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பேடை சேஞ்ச் பண்ணணும். இப்ப நிறைய குழந்தைகள் வந்து கப், மென்ஸ்ட்ரல் கப் என்று சொல்வோம், ஆஹ் அதை வந்து யூஸ் பண்றாங்க. அதுவும் தப் தவறில்லை. அதுவா இருந்தாலும் ஒரு நாளைக்கு இரண்டு முறை அதை நன்றாக சுத்தப்படுத்தி மறுபடியும் அதை வந்து அதை வந்து போட்டுக்கலாம். அது வந்து நம்மளுடைய பூமிக்கும் மிக நல்லது. அதாவது கிரீன் கிரீன் அர்த் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இந்த சானிட்டரி நாப்கின்ஸ்ல பிளாஸ்டிக் இருக்கிறதால நம்மளுக்கே தெரியும் பிளாஸ்டிக்னால அழிஞ்சிட்டு இருக்கோம். ஸோ கப்ஸ் யூஸ் பண்றது மிக மிக நல்லது. அவர்களுக்கு அது சௌரியமாக இருந்தால் மருத்துவரை அணுகினால் மருத்துவர் அதற்கு சரியான வழிமுறைகளை சொல்லிக் கொடுப்பாங்க. ஏதோ ஒரு மாசம் சில காரணங்கள்னால ஆஹ் சரியா சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க, இல்ல சரியா எக்ஸாம் இருக்கும் தூங்கி இருக்க மாட்டாங்க, இல்ல வேலை பழுவுனால ஸ்ட்ரெஸ்னால இருந்திருக்கலாம், இல்ல கொஞ்சம் உடல் பருமனா இருக்கலாம். அதனால ஏதோ ஒரு மாசம் ஸ்கிப் ஆகுறதுல தப்பு கிடையாது. பட் மூன்று முறை அதே மாதிரி ஸ்கிப் ஆனா உடனே மருத்துவரை அணுகி என்ன காரணம், முதல்ல அவங்க வெயிட்டை கவனிக்க பார்க்கணும். நூத்துல எண்பது பேர் வந்து வெயிட் போடுறதுனாலதான் இந்த வந்து ஸ்கிப் ஆகுறதுக்கான காரணம். சோ மருத்துவரை அணுகுனா தைராய்டு ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருக்கா, உடல் பருமன், பிசிஓ இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணி அதுக்கேத்த மாதிரி அவங்க வந்து அஹ் மருத்துவ ஆலோசனை, மருந்துகள்னு சொல்ல முடியாது, மருத்துவ ஆலோசனை சொல்லி முதல் வாழ்க்கை முறை மாற்றம் இதெல்லாத்தையும் சொல்லி தேவைப்பட்டா அவங்க மருந்துகள் கொடுப்பாங்க, அதை சரி செய்து கொண்டு விடலாம்.
கட்டாயம் பாதிக்கும். மன அழுத்தம் வந்து என்ன பண்ணா, மன அழுத்தம்ன்றது என்ன ஆகும்னா ஸ்ட்ரெஸ். அது என்ன பண்ணும்னா பிரெயின், அதாவது மூளை. இப்ப வந்து மாதவிடாய்ங்கிறது எங்க இருந்து வருது அப்படின்னா கர்ப்பப்பையில இருந்து வருது. அது எது கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னா மூளை கண்ட்ரோல் பண்ணுது. உடம்புல இருக்கிற நிறைய சுரப்பிகள், மூளையில இருந்து நிறைய எல்ஹெச் எஃப்எஸ்ஹெச் நிறைய ஹார்மோன்ஸ் இருக்கு, தைராய்டு சுரப்பி இருக்கு, அப்புறம் கிட்னிக்கு மேல அட்ரினல் கிளாண்டுன்னு இருக்கு, அதுல இருந்து வர சுரப்பிகள், செனமுட்டை பையில இருந்து வர சுரப்பிகள். சோ இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது மூளையில இருக்கிற அந்த சுரப்பிகள் தான். சோ இப்ப ஸ்ட்ரெஸ் ஆகும்போது என்ன ஆகும், மூளையில இருக்கிற சுரப்பிகள் தடுமாறும். தடுமாறும் போது என்ன ஆகும், அது வந்து கச்சா முச்சா கச்சா முச்சான்னு அது வந்து சுரக்க ஆரம்பிக்கும். கச்சா முச்சான்னு ஆகும்போது உடனே செனமுட்டை பையில இருக்கிற அந்த சுரப்பிகளும் வந்து தடுமாற ஆரம்பிக்கும். சோ அப்ப மாதவிடாய் பிரச்சனை வரலாம். சோ மன அழுத்தம் இருந்தா கண்டிப்பா அது வந்து பாதிக்கும். மன அழுத்தத்துல இருந்து வெளியில வர்றதுக்கான வழிகளை கண்டுபிடிச்சு அதுல இருந்து வெளியில வந்தா கண்டிப்பா அது அது சரி பண்ணிடலாம். உணவு முறையும் அதே மாதிரிதான். இந்த மாதிரி fast foods, outside food, junk foods இதெல்லாம் சாப்பிட்டா ஒபிசிட்டி, ஒபிசிட்டியில என்ன ஆகும், எல்லா இடங்கள்லயும் வந்து ஃபேட் அதிகமா இருக்கும். ஃபேட்ல இருந்து ஈஸ்ட்ரஜன் ஒரு ஹார்மோன், அது நம் நம்மளுக்கு நார்மலாவே ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரோன் ரெண்டு ஹார்மோன், அது சரியான சீரான லெவல்ல இருக்கணும். அது வந்து அளவுக்கு அதிகமா போகும்போது அதனால வந்து என்ன ஆகும், ஓவிலேஷன், அது கருமுட்டை வளர்ச்சி இருக்காது. ஸோ மாதவிடாய் கரெக்டான டைம்ல வராது. ஸோ கட்டாயம் மன அழுத்தமும் உணவும் இதுக்கு வந்து முக்கியமான காரணம் இந்த மாதவிடாய் தள்ளி. நார்மலாவே ஒரு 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 பெண் ஆஹ் எல்லாருக்குமே நூத்துல நூறு பெண்களுக்கும் மாசம் ஃபுல்லா ஒரே மாதிரி மூடு இருக்காது. ஏன்னா அது வந்து அவங்க ஹார்மோன்ஸ்னால. சோ வந்து ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரோன் நான் ஏற்கனவே சொன்னேன், ரெண்டு ஹார்மோன்ஸ் இருக்கு. அது வந்து இந்த ஓவிலேஷன் பதினாலாவது நாள் அந்த கருமுட்டை செனமுட்டை வெடிச்சு அதுல இருந்து ப்ரொஜெஸ்ட்ரோன்ற ஹார்மோன் அளவுக்கு அதிகமா வரும். ஏற்கனவே ஈஸ்ட்ரஜன்ற ஹார்மோன் உடம்புல நிறைய இருக்கும். சோ இது ரெண்டுமே சேர்ந்து சீரா போய்கிட்டே இருக்கும். போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகும், போதும் நம்ம வேலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகும், பதினாலாவது நாள் பதினாலாவது நாளுக்கு ரெண்டு நாள் முன்னாடி பன்னெண்டாவது நாள் ஆரம்பிச்சு அது கட கட கடன்னு குறைஞ்சிரும். சடனா குறையும் போது என்ன ஆகும், நம்ம மூளையில சில தடுமாற்றங்கள் ஏற்படும். இந்த ப்ரொஜெஸ்ட்ரோன் ப்ரொஜெஸ்ட்ரோன்ற ஹார்மோன் என்ன பண்ணும்னா உடம்புல இருக்கிற தண்ணி கோத்தும், நிறைய இடங்கள்ல தண்ணி தண்ணி கோத்துக்கும், வாட்டர் லாகிங். இது வந்து எங்க அதிகமா தெரியும்னா மார்பகங்கள்ல, மார்பகங்கள்ல நிறைய தண்ணி கோத்தும். சோ முகப்பருக்கள் அதிகமாகும். சோ இதெல்லாம் இயற்கை. சோ இந்த ஈஸ்ட்ரஜன் என்ன பண்ணும், மூளையில இருந்து நம் நம்மளோட டிமென்ஷியான்னு சொல்லுவோம், அதாவது வயதான காலத்துல மறதி நோய், அது வராம இருக்கணும்னா ஈஸ்ட்ரஜன் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. சோ அந்த ஈஸ்ட்ரஜன் என்ன பண்ணும், நம்மளோட மூடு எல்லாத்தையும் நல்லா எலிவேட்டடா நல்லா சந்தோஷமா வைக்கும். அது ரெண்டும் குறையும் போது என்ன ஆகும், மார்பகங்கள்ல வலி, சோ அப்புறம் வந்து மூடு ரொம்ப எரிச்சல், தூக்கமின்மை, கோவம், இரிட்டபிலிட்டி, இதெல்லாம் வந்து அதிகமா வர்றதுக்கான எல்லா நூத்துல நூறு உமனுக்கும் இது இருக்கும். பட் அது வந்து அவங்களோட வாழ்க்கை முறையோ படிப்பையோ பாதிக்காத வரை அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது நார்மல்னு நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கணும், நம்மளும் புரிஞ்சுக்கணும், நம்ம குடும்ப உறுப்பினர்களும் ஓ அவளுக்கு மென்சஸ் வரப்போகுது அதனாலதான் இரிட்டேட்டடா இருக்கா, அவளை தொந்தரவு தொல்லை தொந்தரவு பண்ணாதப்பா அப்படின்னு வந்து சொல்லிக்கலாம். ஆனா வந்து அது எப்ப வந்து நம்மளோட படிப்பையோ நம்மளோட வேலையோ நம்ம தூக்கத்தையோ நம்ம நம்மளோட டிப்ரெஷன் அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் போய் நம்மளை வந்து மன அழுத்த நோய்க்கு கொண்டு வர ஸ்டேஜுக்கு வரப்ப ப்ரீமென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம் சொல்லுவோம். அப்ப வந்து கண்டிப்பா மருத்துவரை அணுகி அவங்க வந்து அதுக்கான பரிசோதனை செஞ்சு அதை அதுல இருந்து நம்ம மீள்றதுக்கான வழிய சொல்லுவாங்க. உடற்பயிற்சி கட்டாயம் முக்கியம். ஏன்னா வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மா மாதவிடாய் வந்து பரு உடல் பருமனோட சம்பந்தப்பட்டது. உடல் பருமன் சரியானபடி இருந்தாதான் சுரப்பிகள்லாம் ஒழுங்கா இருந்து மாதவிடாய் கரெக்டா வரும். சோ உணவு ஒழுங்கா இல்லைன்னா உடல் பருமன் அதிகமாகவோ கம்மியாகவோ வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலமாக மாதவிடாய் ஆஹ் பிரச்சனையாக வாய்ப்பு இருக்கு. மன அழுத்தத்தை பத்தியும் ஏற்கனவே பேசிட்டோம். சோ இதெல்லாம் வந்து சீரா இருந்தாதான் ஆஹ் மாதவிடாய் மாசம் மாசம் வரும். இதுல எந்த பிரச்சனை வந்தாலும் அது அடி அடி வாங்கும். கண்டிப்பா வந்து அது வராம போகும். இல்ல அடிக்கடி சில பேருக்கு வர ஆரம்பிக்கும், பத்து நாளைக்கு ஒரு தடவை, பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை. சோ இப்ப வெறும்னே மாத்திரை கொடுத்து மாதவிடாயை மாசம் மாசம் வர வைக்கிறது வந்து வெறும் ஆயின்மெண்ட் தடவுற மாதிரிதான். அடிப்படையில என்ன காரணம் இருக்கு, எதனால அந்த மாதிரி ஆயிருக்கு, சோ அவங்க உணவு பழக்க வழக்கம், அவங்க மன அழுத்தங்கள், அவங்க தூக்கம், இது எல்லாத்தையும் வந்து அலசி ஆராய்ஞ்சு அதை கரெக்டானபடி சரி பண்ணா மாதவிடாய் கரெக்டா வர்றதுக்கு வாய்ப்பு. menstrual கிராம்ப்ஸ் அப்படிங்கிறது நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு அது நார்மல் தான். எதனாலன்னா மாசம் மாசம் மென்சஸ் வரப்போ ப்ராஸ்டகிளாண்டின்னு ஒரு ஹார்மோன் வரும், அது சுரப்பி, அது வந்து பெயின் ஹார்மோன் சொல்லுவோம். அது வந்து லேசா அடி வயிற்றுல வலி, இடுப்புல வலி, கால்ல வலி வர்றது சகஜம். இது நார்மல் தான். சோ அதுக்கு வந்து நம்ம நிறைய அந்த நேரத்துல நீராகாரங்கள் நிறைய குடிக்கிறது, எண்ணெய் பொருட்களை தவிர்க்கிறது, அடி வயிற்றுல கொஞ்சம் வெந்நீர் ஒத்தடம் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஹீட் பேட்ஸ் எல்லாம் வருது இப்போ, அதெல்லாம் வச்சுக்கலாம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது, இதுலயே சரியாயிடும். பட் இப்போ வந்து அது வந்து அவ நம்மளோட வேலையை பாதிக்குது, இல்ல முன்னாடி இருந்ததை விட டாக்டர் முன்னாடி எல்லாம் நான் பொறுத்துப்பேன், இப்ப என்னால பொறுத்துக்கவே முடியல, ஆஹ் நிறைய நாள் வ வலி இருந்துகிட்டே இருக்கு, மா மாதவிடாய் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வலி ஆரம்பிச்சிருது, என்னால எந்த காரியமும் பண்ணவே முடியல அப்படி அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா மருத்துவர் அணுகுனா அதுக்கான சில ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். அதாவது க கர்ப்பப்பையில கட்டி இருக்கலாம், செனமுட்டை பையில க கட்டிகள் இருக்கலாம், எண்டோமெட்ரியோசிஸ்னு ஒரு ப்ராப்ளம் இப்ப அதிகமா காணப்படுது. சோ அது இருக்கலாம். சோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கான வைத்தியத்தை மருந்து மாத்திரை, இல்ல சில பேருக்கு அறுவை சிகிச்சை கூட தேவைப்படலாம். அதெல்லாம் பண்ணிட்டு இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கலாம், இன்ஃபெக்ஷன் இருந்தா ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுப்போம். இதெல்லாம் கொடுத்தா அந்த மாதவிடாயில வர்ற அதீத வலி, நார்மலான வலி பிரச்சனை இல்லை. அதே மாதிரி மாதவிடாய்க்கான வலிக்கு வந்து வலி மாத்திரைகளை கட்டாயம் மருந்து கடையில இருந்து தானே வாங்கி சாப்பிடக்கூடாது. இது மிக மிக தவறான ஒன்று. ஆஹ் மருத்துவரை அணுகி அவர்கள் வந்து இந்த மாதம் மாதம் எழுதி அஹ் என்ன மாத்திரை நீங்க சாப்பிடலாம் அப்படிங்கறத கொடுத்துருவாங்க, அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனா அவங்களாவே போய் அது கேட்கலன்னு வேற மருந்து வாங்கி சாப்பிடுறது, ஆஹ் அதாவது ஒரு நாளைக்கு இரண்டு முறை தான் சாப்பிடலாம் அப்படின்னு மருத்துவர் சொல்லியிருப்பாங்க, இவங்க பாட்டுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போட்டுப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் போடக்கூடாது. ஏன்னா வலி வலி நிவாரணிகள் நிறைய வந்து சிறுநீரகத்தை தாக்குறதுக்கான பிரச்சனைகள் இல்லது. அதனால நிறைய பேர் பார்த்திருக்கோம், வலி மாத்திரை நிறைய சாப்பிட்டு கிட்னி ஃபெயிலியரோட வருவாங்க. அதெல்லாம் நல்லதே கிடையாது. சோ மருத்துவரோட கண்காணிப்புல அவங்க எழுதி கொடுக்குற மருந்துகளை சாப்பிட்றதுதான் சரியான ஒரு தீர்வா இருக்கும்.